வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
ஸ்ரீலங்கா காவல்துறையினருக்கு எதிராக கணிசமான எண்ணிக்கையில் முறைப்பாடுகள் பெற்றுள்ளதாக மனித உரிமைகள் ஆணையம் தெரிவித்துள்ளது. யாழ் நெல்லியடி ஸ்ரீலங்கா காவல்துறையினருக்கு மனித உரிமைகள் ஆணைக்குழு அழைப்பு கட்டளை பிறப்பித்துள்ளது. கனேமுல்லவின் கொலை குற்றவாளி இசாரா செவ்வந்தி தனது தோற்றத்தை மாற்றி நாட்டை விட்டு தப்பிச் செல்ல முயற்சிப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. கனேமுல்லவின் கொலையுடன் தொடர்புடைய மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஐக்கிய மக்கள் சக்தியின் ஏராளமான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஐக்கிய தேசிய கட்சியுடன் கூட்டணி அமைக்க வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழில் சட்டவிரோதமாக ஏற்றி வரப்பட்ட 18 மாடுகள் மீட்கப்பட்டுள்ளன. நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவுக்கு குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வருமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கலகொட அத்தே ஞானசார தேரர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். பிரான்சின் மார்சே நகரத்தில் அமைந்துள்ள ரஷ்ய தூதரகத்தின் மீது குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலான போர் நேற்றுடன் 3 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். ஸ்ரீலங்கா காவல்துறையினருக்கு எதிராக கணிசமான எண்ணிக்கையில் முறைப்பாடுகள் பெற்றுள்ளதாக மனித உரிமைகள் ஆணையம் தெரிவித்துள்ளது.
சித்திரவதை, தன்னிச்சையான கைது மற்றும் தடுப்பு காவல், துன்புறுத்தல் மற்றும் முறைப்பாடுகள் தொடர்பாக நடவடிக்கை எடுக்காமை தொடர்பாக ஸ்ரீலங்கா காவல்துறையினருக்கு எதிராக கணிசமான எண்ணிக்கையிலான முறைப்பாடுகளை பெற்றுள்ளதாக ஸ்ரீலங்கா மனித உரிமைகள் ஆணையம் தெரிவித்துள்ளது. அண்மையில் இடம்பெற்ற சந்திப்பு ஒன்றின் போது இந்த விடயம் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் புதிய ஸ்ரீலங்கா காவல்துறை நிர்வாகத்தின் கீழ் இந்த பிரச்சினைகளை தீர்க்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக ஆணையகம் தமது எதிர்பார்ப்பை வெளியிட்டுள்ளது. இதற்கிடையில் அடுத்த ஆண்டுக்குள் உரிமை மீறல்களை கணிசமாக குறைப்பதற்கான தமது இலக்கை இந்த சந்திப்பின் போது ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தரப்பினர் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதேவேளை மனித உரிமைகளை பாதுகாப்பதில் ஈடுபடுவதற்கான மனித உரிமை பாதுகாவலர்களின் பாதுகாப்பு, அமைதியான போராட்டங்களை நடத்தும் உரிமை, பெண் காவல்துறை அதிகாரிகளின் பிரதிநிதித்துவம் இல்லாதது மற்றும் குறிப்பிட்ட பிராந்தியங்களில் தமிழ் பேசும் அதிகாரிகள் இல்லாமை தொடர்பிலும் ஆணையகம் தமது அதிருப்தியை குறித்த சந்திப்பின் போது வெளியிட்டுள்ளது. குறிப்பாக பெண்கள், சிறுவர்கள், இணைய பாலின அடிப்படையிலான வன்முறை தொடர்பான முறைப்பாடுகளை கையாள்பவர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் சிறந்த பயிற்சி அளிக்க வேண்டியதன் அவசியத்தையும் மனித உரிமைகள் ஆணையம் வலியுறுத்தியுள்ளது.
யாழ் நெல்லியடி ஸ்ரீலங்கா காவல்துறையினருக்கு மனித உரிமைகள் ஆணைக்குழு அழைப்பு கட்டளை பிறப்பித்துள்ளது.
யாழ் நெல்லியடி ஸ்ரீலங்கா காவல்துறையினருக்கு மனித உரிமைகள் ஆணைக்குழு அழைப்பு கட்டளை பிறப்பித்துள்ளது.
நெல்லியடி மந்துவில் பகுதியில் வசிக்கும் இளைஞர் ஒருவரை தாக்கி கையை முறித்த குற்றச்சாட்டு தொடர்பில் விளக்கம் கோரி குறித்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் நெல்லியடி ஸ்ரீலங்கா காவல்துறையினரை எதிர்வரும் 4ஆம் நாள் ஸ்ரீலங்கா மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய அலுவலகத்திற்கு வருமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. நெல்லியடி பகுதியில் ஸ்ரீலங்கா டெலிகொமிற்கு சொந்தமான கேபிள் வயர்கள் அறுக்கப்பட்டமை தொடர்பில் மந்துவில் பகுதியில் வசிக்கும் இளைஞர் நெல்லியடி ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் கடந்த 18ஆம் நாள் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட இளைஞன் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தன்னை தாக்கி கையை முறித்தார்கள் என ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்ததோடு மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய அலுவலகத்தில் முறைப்பாட்டையும் பதிவு செய்தார். இந்த நிலையில் குறித்த குற்றச்சாட்டு தொடர்பில் விளக்கம் அளிக்க வருமாறு நெல்லியடி ஸ்ரீலங்கா காவல்துறையினருக்கும் குறித்த பிரதேசத்திற்கு பொறுப்பான ஸ்ரீலங்கா காவல்துறை அத்தியட்சகருக்கும் ஸ்ரீலங்கா மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய அலுவலகம் அழைப்பு கட்டளை அனுப்பியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கனேமுல்லவின் கொலை குற்றவாளி ராசா செவ்வந்தி தனது தோற்றத்தை மாற்றி நாட்டை விட்டு தப்பி செல்ல முயற்சிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது.
திட்டமிட்ட குற்ற கும்பல் தலைவர் கனேமுல்ல சஞ்சீவவின் கொலைக்கு பின்னணியில் இருந்ததாக கருதப்படும் இசாரா செவ்வந்தி என்ற பெண் தனது தோற்றத்தை மாற்றிக்கொண்டு நாட்டை விட்டு தப்பி செல்ல முயற்சிப்பதாக புலனாய்வு அமைப்புகளுக்கு தகவல் கிடைத்துள்ளது. திட்டமிட்ட குற்ற கும்பல் தலைவர் கனேமுல்ல சஞ்சீவவின் கொலைக்கு பின்னணியில் இருந்தவர் நீர்கொழும்பு கட்டுவெல்லேகம ஜெயா மாவத்தையைச் சேர்ந்த 25 அகவையுடைய பின்புற தேவகே இசாரா செவ்வந்தி என ஸ்ரீலங்கா காவல்துறையினர் அடையாளம் கண்டுள்ளனர். கடந்த புதன்கிழமை புதுக்கடை நீதிமன்றத்தில் வைத்து கனேமுல்ல சஞ்சீவ மீது இடம்பெற்ற துப்பாக்கி தாக்குதலுக்கு துப்பாக்கியை வழங்கியவர் குறித்த பெண் என ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. கொலை நடந்த நாளில் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் கைது செய்யப்பட்டார். எனினும் கொலை நடந்து 5 நாட்கள் கடந்தும் இதுவரையில் மூளையாக இருந்தவர் தலைமறைவாகியுள்ள நிலையில் அவர் இதுவரையில் கைது செய்யப்படவில்லை. எனினும் விசாரணை அதிகாரிகள் அவரை பற்றிய பல தகவல்களை கண்டுபிடித்துள்ளனர். அதன்படி நேற்று சிறப்பு படையினர் சந்தேகத்திற்குரிய பெண் மறைந்திருந்த தெஹிவளையில் உள்ள ஒரு விடுதியை சோதனையிட்டமை குறிப்பிடத்தக்கது.
கனேமுல்லவின் கொலையுடன் தொடர்புடைய மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கனேமுல்ல சஞ்சீவ எனப்படும் சஞ்சீவ குமார சமரரத்ன சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதன்படி கைது செய்யப்பட்ட நபர்கள் நீர்கொழும்பு கட்டுவெல்லேகம பகுதியைச் சேர்ந்த 23 அகவையுடைய பிங்புர தேவகே சமிது திவங்க மற்றும் அதே முகவரியைச் சேர்ந்த 48 அகவையுடைய சேசத்புர தேவகே சமந்தி ஆவார். கைது செய்யப்பட்டவர்கள் இந்த குற்றத்திற்கு உதவிய முக்கிய சந்தேக நபரான இசாரா செவ்வந்தி என்ற பெண்ணின் தாயார் மற்றும் தம்பி என்பதும் தெரியவந்துள்ளது. ஒரு கொலை குறித்து அறிந்திருந்தும் அது குறித்த தகவலை மறைத்து குற்றத்திற்கு உதவியதற்காக அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இந்த குற்றத்துடன் தொடர்புடையதாக இதுவரை 10 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் கொழும்பு குற்றப்பிரிவு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் ஏராளமான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஐக்கிய தேசிய கட்சியுடன் கூட்டணி அமைக்க வாய்ப்பு உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவை தவிர்த்து ஐக்கிய தேசிய கட்சியுடன் ஏராளமான ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டணி அமைப்பார்கள் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார். சஜித் பிரேமதாச ஐக்கிய தேசிய கட்சியுடன் கூட்டணியில் ஆர்வம் காட்டவில்லை என்று தெரிகின்றது. இந்த நிலையில் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரை கைவிட்டு கூட்டணியில் சேர வாய்ப்புள்ளது என்று சேனாரத்ன ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். எனினும் இதற்கு பதிலளிக்கும் விதமாக கருத்துரைத்துள்ள ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார, பிரேமதாச ஒருபோதும் ஐக்கிய தேசிய கட்சியுடனான பேச்சுவார்த்தையை நிறுத்த விரும்பவில்லை என்று தெரிவித்துள்ளார்.
யாழில் சட்டவிரோதமாக ஏற்றி வரப்பட்ட 18 மாடுகள் மீட்கப்பட்டுள்ளன.
யாழில் சட்டவிரோதமாக ஏற்றி வரப்பட்ட 18 மாடுகள் மீட்கப்பட்டுள்ளன. குறித்த நடவடிக்கை நேற்று மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், யாழ்ப்பாணத்திலிருந்து உரிய அனுமதி பத்திரங்கள் இன்றி சட்டவிரோதமாக குறித்த மாடுகள் ஏற்றி வரப்பட்டுள்ளன. இந்த நிலையில் சாவச்சேரி நகரில் கடமையில் ஈடுபட்டிருந்த ஸ்ரீலங்கா காவல்துறையினர் பார ஊர்தியை வழிமறித்து சோதனையிட்ட போதே மாடுகள் மீட்கப்பட்டுள்ளன. அத்தோடு சந்தேக நபர் ஒருவரையும் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் கைது செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவுக்கு குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வருமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவுக்கு குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வருமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி நாளைய தினம் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வருமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் தொடர்பான விசாரணை தொடர்பாக வாக்குமூலம் பெறுவதற்காகவே குறித்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் இது தொடர்பில் வெளியாகிய சில சமூக ஊடக பதிவுகளில் நாமல் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கலகொட அத்தே ஞானசார தேரர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார்.
பொதுபல சேனாவின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரரை பிணையில் விடுவிக்க கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த உத்தரவானது இன்று கொழும்பு மேல் நீதிமன்றத்தினால் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இஸ்லாத்தை அவமதிக்கும் வகையில் கருத்து வெளியிட்டதற்காக பொதுபல சேனா அமைப்பின் செயலாளர் கலகொட அத்தே ஞானசாரருக்கு 9 மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. இந்த தண்டனைக்கு எதிராக ஞானசார தேரரின் சட்டத்தரணிகள் தாக்கல் செய்திருந்த சீராய்வு மனுவை பரிசீலித்து வழக்கு தொடர்பான மேன்முறையீட்டு மனுவை விசாரித்த நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது.
இனி சர்வதேச செய்திகள். பிரான்சின் மார்ச்சே நகரில் அமைந்துள்ள ரஷ்ய தூதரகத்தின் மீது குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது.
பிரான்சின் மார்ச்சே நகரத்தில் அமைந்துள்ள ரஷ்ய தூதரகத்தின் மீது குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இது பற்றி செய்தி நிறுவனம் ஒன்று வெளியிட்டுள்ள செய்தியில், தூதரக பூந்தோட்ட பகுதியில் இனம் தெரியாத சிலர் 2 குண்டுகளை வீசி சென்றுள்ளனர் என தெரிய வந்துள்ளது. அந்த பகுதியில் மகிழுந்து ஒன்று நின்றிருந்தது. அது வேறொரு பகுதியில் இருந்து திருடப்பட்டது என தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் இந்த சம்பவத்தில் யாருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை. இது பற்றி ரஷ்ய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் மரியா ஜகரோவா தெரிவிக்கும் போது, மார்ச்சே நகரில் அமைந்த ரஷ்ய தூதரகத்தின் மீது நடந்த குண்டுவெடிப்பு சம்பவம் பயங்கரவாத தாக்குதலின் அறிகுறிகளாகும். இது பற்றி பிரான்ஸ் உடனடியாக முழு அளவிலான விசாரணை மேற்கொள்ள வேண்டும். ரஷ்ய அமைப்புகளின் பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகளையும் உடனடியாக எடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். கடந்த வாரம் புதன்கிழமை ரஷ்யாவின் வெளியுறவு நுண்ணறிவு பிரிவு வெளியிட்ட செய்தியில், ஐரோப்பாவில் குறிப்பிடும்படியாக ஜெர்மனி, போல்டிக் மற்றும் ஸ்காண்டினேவியன் நாடுகளில் உள்ள ரஷ்ய தூதரகங்கள் மீது பயங்கரவாத தாக்குதல்கள் நடத்துவதற்கான சாத்தியங்கள் பற்றி உக்ரைன் அதிகாரிகள் பரிசீலித்து வருகின்றனர் என எச்சரித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் இடையிலான போர் நேற்றுடன் 3 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது.
ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் இடையிலான போர் நேற்றுடன் 3 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. ஐரோப்பிய யூனியனின் நேட்டோ நாடுகள் கூட்டமைப்பில் உக்ரைன் இணைவதற்கு எதிராக ரஷ்யா தங்கள் நாட்டுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்படும் என்ற காரணத்தை கூறி 2022 போரை தொடங்கியது. இந்நிலையில் ரஷ்யா இதுவரை இல்லாத அளவு மிகப்பெரிய தாக்குதலை உக்ரைன் மீது நடத்தியுள்ளது. உக்ரைன் அதிகாரிகளின் கூற்றுப்படி நேற்று முன்னாள் ரஷ்யா 267 ஆளில்லா விமானங்களை உக்ரைன் மீது ஏவியது. இது இதுவரையில் உக்ரைன் மீது நடந்தேறாத மிகப்பெரிய வான்வழி தாக்குதல் ஆகும். இந்த தாக்குதல்கள் உக்ரைனின் 13க்கும் மேற்பட்ட நகரங்களில் மேற்கொள்ளப்பட்டுள்ளதுடன் அவற்றில் Kharkiv, Poltava, Sumy, Kyiv, Chernihiv, Mykolaiv மற்றும் ஒடெசா ஆகியவை அடங்கும். உக்ரைன் விமானப்படை செய்தி தொடர்பாளர் யூரி இக்னாட் தெரிவிக்கையில், ரஷ்யா ஏவிய 267 ஆளில்லா விமானங்களில் 138 விமானங்கள் இடைமறிக்கப்பட்டன. இருப்பினும் இந்த தாக்குதலின் போது 3 பாலிஸ்டிக் ஏவுகணைகளையும் உடனேவி உக்ரைனின் 5 நகரங்களில் ரஷ்யா சேதம் விளைவித்திருந்தது. இந்த தாக்குதலின் போது உக்ரைனின் வான் பாதுகாப்பு அமைப்பு பல ரஷ்ய ஆளில்லா விமானங்களை அழித்துள்ளது என தெரிவித்துள்ளார். மேலும் உக்ரைன் வெளியுறவு அமைச்சகம் இந்த சம்பவத்தின் காணொலியை வெளியிட்டுள்ளது. ரஷ்யாவின் தாக்குதலை உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி கண்டித்துள்ளதுடன் கடந்த வாரத்தில் மட்டும் ரஷ்யா 1150 ஆளில்லா விமானங்கள், 1400க்கும் மேற்பட்ட வான்வழி வெடிகுண்டுகள் மற்றும் 35 ஏவுகணைகளை உக்ரைன் மீது வீசியதாகவும் தெரிவித்துள்ளார். உக்ரைன் போருக்கு தீர்வு காண சவுதி அரேபியாவில் அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே அமைதி பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கும் நேரத்தில் இந்த தாக்குதல் நடந்துள்ளது. இந்த அமைதி பேச்சுவார்த்தைக்கு உக்ரைன் அழைக்கப்படவில்லை. இது பல கேள்விகளை எழுப்பியுள்ளது. உக்ரைனை நேட்டோ நாடுகளுடன் சேர்த்தால் தனது ஜனாதிபதி பதவியை விட்டுக் கொடுப்பதாக ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.